பாருங்க மக்கள்ஸ், நண்டு செத்தே போச்சாட்டுக்குது. இல்லை மக்கள்ஸ், உயிரோட தான் இருக்குது. பாருங்க, கொடுக்கும் பாருங்க அப்படியே. இது செங்கா நண்டாட்டுக்குது. ஆ, செங்கா நண்டே தான். கொடுக்கு பாருங்க, உடச்சிட்டாண்டாட்டுக்குது மக்கள்ஸ். கொடுக்க கடிக்க மாட்டேங்குது. பாருங்க மக்கள்ஸ், எவ்வளோ நண்டு பிடிச்சிட்டோம். எத்தனை நண்டு இருக்குது? பத்து நண்டு இருக்குமா
ஆமாங்க.
மக்கள்ஸ்? இங்கே பாருங்க, இவ்வளோ நண்டு பிடிச்சாச்சு. இன்றைக்கி நண்டு வறுவலா இல்லை ரசமா? ரசம். பாருங்க, இன்றைக்கி சண்டே பயங்கரமாக அமையுதுங்க மக்கள்ஸ். பாருங்க, இந்த மாதிரி கொடுக்க உடைச்சா உள்ள அதோட விட்டமின்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
அதெல்லாம் மீனுக்கு போட்டுருணும்.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளாரெல்லாம் வந்து அது குடல் அதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணுவோம் மக்கள்ஸ். இதுதான் பால் நண்டான். ஆனால் பாருங்க, ரெண்டு நண்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பால் நண்டு. பாருங்க, நசுக்குன்னா பால் மாதிரி வருமா. இதா வருது பாருங்க மக்கள்ஸ், இதுதான் பால் நண்டு. பார்த்துக்கோங்க, பால் வருதுங்களா? நசுக்கி பார்த்தா நம்ம நண்டோட தரத்தை கண்டுபிடிக்கணும். இந்த நண்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, கசக்குமா. முக்கால் கிலோ இருக்குது, எழுநூற்றி அறுபது கிராமு மீன். மீன் மட்டுங்க, நண்டை தவிர மீன் மட்டும். அங்கே பாருங்க. Welcome to Gulu vlogs மக்கள்ஸ். நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம வாய்க்காலில் தண்ணி வந்துருச்சு. இதோட நம்ம போன போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருப்போம் மீன் பிடிக்கிற மாதிரி. இந்த வருஷம் வந்து நண்டு பிடிக்கிறோம். நண்டு பிடி பார்த்தீங்கன்னா நம்ம காய்ஸில் வந்துக்கிறாங்க. நம்ம பூலி என்ன முக்கிய என்ன அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்துருக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி விளாகே நம்ம பண்ண போகிறோம். பயங்கரமாக விளாக் கொடுக்குறோம். நம்ம சேனலை புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பண்ணி நண்டு வீடியோ தான் மக்கள் ஃபுல்லாக. நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு சேனலில் ஒரு மாதம் ஆகி போச்சு. இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அது வந்து அவ்வளோக்கு ரீச் ஆகலை. இப்போ இந்த வீடியோ ரீச் ஆகும்னு நம்பிக்கையுடன் போடுறேன். வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம்.
துரத்துனா
மீனே இல்லை, மீன் இருந்தால் தான் துரத்துறது.
அங்க போய் தட்டுங்க. அங்க
நண்டு மாட்டுச்சா இல்லையா?
ம் இப்போ வரும் பாருங்க.
பாருங்க, இதில் தான் ஃபுல்லாக நண்டு பாருங்க. குட்டி குட்டி மீன் தான் இருக்குது. ஏன்னா பாருங்க, நம்ம அண்ணன் மீன் பிடிக்கிறாரு. மீனா நண்டா?
நண்டு
நண்டு
ஓடிட்டான்டா.
சிக்க மாட்டேங்குது.
என்னடா நம்ம நேரம் நண்டும் கிடைக்க முடியும், மீனும் கிடைக்க மாட்டேங்குது.
மீன்லாம் இருக்குது, அதனால ஃபுல்லாக மீன் இருக்குது. நண்டு தான் கிடைக்க மாட்டேங்குது.
நண்டு தான் ஆஸ்தியேங்கிறியா?
நண்டு தான், நீங்கள் நண்டு தான் கண்டன்ட்டு.
நண்டு தான் கண்டென்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நண்டு பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை யாரும் கையில் பிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
சேர சகுதியமாக இருக்குது இந்த இடத்துல.
ம் இந்த இதில் தானே நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும் அதிகமாக. அந்த வங்கில் வரும் இதெல்லாம் இருக்குதுண்ணே. இதெல்லாம் வந்து பிடிச்சிட்டிங்களா?
இதுலேருந்து விட்டுட்டான்டா அவன், கொடுக்க மட்டும் பிச்சுட்டு விட்டுட்டான்டா.
இதுக்குள்ளே தான் வந்துருக்குது. ஆஹா வரல, குச்சி தான் வருது. ஆனால் மீன்லாம் நிறைய. அந்த கல்லை மட்டும் எடுத்து அதை லாக் பண்ணி விடு.
இது லாக் பண்ணலாம், இது லாக் பண்ணலாம்.
இதை லாக் பண்ணுறது கல்லை மட்டும் வச்சு லாக் பண்ணுறா.
இங்கே ஊர்பட்டது வரும்டா.
மீன் நிறையா இருக்குது, நண்டு தான். நண்டு தான் சந்து இருக்குதுல்ல, அதில் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ எப்படி இந்த கல் எடுக்கிறது? எப்படியா
ம் ம்
எடுத்து
அதை லாக் பண்ணிவிடுங்க அந்த ஓட்டையை. கீழே கல், அந்த கல்லை எடுத்துருங்க, மீன் அடியில் பூந்துடும். ஓடுது பாருங்க அதில் எத்தனை மீன். அவ்வளோதான். வச்சிட்டீங்கன்னா அவன் அந்த மீன் பிடிக்கணும், அழகாக பிடிச்சிப்பான்.
அது பிடிச்சிடணும். வா வா வருது வருது நான் வந்துரு.
ஏ இப்படி துரத்திட்டு வாடா
வாங்க பாரு, வா வா வாங்க பாரு. வா
கிஷோரு, அங்கேருந்து இப்படி துரத்திட்டு வா.
இந்தாண்ணா. ஏய் அந்த அண்ணா கூட போய் குடுறா போடா. ஏய் நான் போய் டேய் அது புட்றா. எங்கடா இருக்குது மீன்? எங்கடா இருக்குது? அந்தாண்ட போயிடுச்சு, அந்தாண்ட விட்டுருக்கீங்க நீங்க வேற. நடுவுல விட்டுறணும். ஏய் அந்தாண்ட.
மக்கள்ஸ் அங்கே பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கிற அந்த நண்டு பிடிச்சிட்டு மீன் பிடிக்கிறதா மக்கள்ஸ் வருது நமக்கு. நண்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தில் போய் காட்டுற பாருங்க. பாருங்க, நம்ம அண்ணன் வந்து நண்டு பிடிச்சிட்டு இருக்கிறாரு. நண்டு மாட்டுச்சா?
இங்க பாருங்க எத்தனை நண்டு.
இங்கே பாருங்க மக்கள்ஸ், எவ்வளோ நண்டு பிடிச்சிட்டோம். எத்தனை நண்டு இருக்கு? பத்து நண்டு இருக்குமா
ஆமாங்க.
மக்கள்ஸ்? இங்கே பாருங்க, இவ்வளோ நண்டு பிடிச்சாச்சு. இன்றைக்கி நண்டு வறுவலா இல்லை ரசமா? ரசம். பாருங்க, இன்றைக்கி சண்டே பயங்கரமாக அமையுது மக்கள்ஸ். இன்றைக்கி தான் நம்ம தான் சண்டேவே நம்ம தான். இதுக்கு மேலே இன்னும் நண்டு நிறையா பிடிப்போம் பாருங்க.
தண்ணி தெளிவா இருக்குதுன்னு சொல்லுவேன்.
முகேஷ் அப்படியே பிச்சு போடுறா. ஒன்றாவது இருக்குண்டா அதில்.
இதுதான் டே, அது செடிக்குள்ளே கீழே தாண்டா இருக்கும், மரம் அடியில் இருக்குதுன்னு.
தண்ணி தெளிவா இருக்கணும். ஆ
பிச்சு போடுறா அப்படியே டப்புன்னு எடுக்கணும். பிச்சு போடுறா முகேஷ், அப்படி பண்ணு.
எடுக்கணும் பிச்சு கூட கலங்கள இருக்கணுமே
இருக்குது பாரு, இருக்குது பாரு. அமுத்திட்டான் அவனு.
மக்கள்ஸ். பாருங்க, நண்டு பிடிச்சாச்சு பாருங்க. நல்லா சின்ன சின்னோண்டு நண்டு.
அதில் என்னதான் நல்லா அதெல்லாம் நல்லது.
இங்க பாருங்க பெரிய நண்டு.
எவ்வளோ நண்டு பாருங்க மக்கள்ஸ். இது சண்டேவே தர ரெடியாக இருக்கு பாரு பாருங்க.
சர்ரா வெட்டியா.
குட்டி நண்டு, குட்டி கூட விட மாட்டோம் நாங்களாம்.
பாக்கியெல்லாம் நண்டு நிறைய இருக்கு. இந்த பக்கம்
ம் இதெல்லாம் கெமிக்கல் அடிக்கிறானா முகேஷ். இருக்குதுடா வாடா.
பாருங்க, சுற்றி பச்சை பசேர்னு நடுவில் குட்டி வாய்க்கால்.
இங்கே செடி இருக்குது.
இதில் நாங்கள் மீன் பிடிக்கிறோம். சி மீன் நண்டு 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 மீன் இல்லை நண்டு.
நீ நாங்க குட்டி பசங்க பிடிச்சிருக்காங்க.
முடியல முடியல.
இருடா இருடா, தண்ணி போட்டுண்டா இருடா.
நீ இறங்கி பிடிங்க நண்டு.
நான் பிடிக்கிறேன்டா இருடா.
பிடிங்க பிடிங்க. காட்டா பாருங்க, அடுத்த நண்டு பிடிச்சாச்சு.
நான் எடுத்துட்டு வந்து கண்டுபிடிப்பேன். இங்கே பாருடா டேய், இருக்குதா செடி?
ம் ஆ ஆ
இப்படி பார்ப்பேன், இப்படி சுற்றியும் பார்த்துட்டு
அதெல்லாம் பிடிக்க மாட்டாங்க.
அப் போட்டால் அதில் ஒரு நண்டு கூட இல்லை.
அதோட பிச்சு இப்படி போடுவேன். போட்டால் அதில் ஒரு நண்டாவது இருக்கும்.
ஆ இல்லை இல்லை இல்லை, செடியில் அவ்வளோ ஒட்டிட்டு கொடுக்க மாட்டேங்க. அப்படியே கொடுக்க மாட்டேன்னா அழகாக சிக்கும்.
ம்
இப்போ சேத்துக்குள்ளே இருக்குண்ணா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இன்னைக்கு நம்மளுக்கு தான் கேட்டேன்.
நமக்கு தான் வேட்டை.
ஏய் நான் பிடிச்சிட்டேன்டா.
நிற்கணும்.
சுத்தி ரெண்டு.
பாருங்க, அண்ணன் ஒரு நண்டு பிடிச்சிட்டாரு. நல்லா பயங்கரமான நண்டு. பாடாடா,
நம்மக்கிட்டே.
அவ்வளோதான். தப்பு. அங்கே அங்கே தான் இருக்குது பாருங்க. ஆ இங்கே அண்ணா போச்சு பாருங்க தான்.
ஓய் அதுங்க நீ பிடிச்ச மாதிரி தான்.
அவ்வளோதான். அண்ணன் குட்டி நண்டு விட்டு அடிச்சிட்டாரு, போயிடுச்சு. அது அது ஐஸுக்கே கெட்டி.
அதனால குழம்புல போட முடியாது.
டேய் நண்டு பேர் நான் நான் சொல்லலை.
ம் ம் ஆ ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க.
வா.
உட்கார்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த அண்ணன் ஒரு புடி நண்டை பிடித்து விட்டார்கள்.
ஏய் விட்டாலும் விடாத விடாதடா. அண்ணன் பாருங்க, வெற்றிகரமாக ஒரு நண்டு பிடிச்சிட்டாரு.
ஆமாங்க ஆமாங்க. ஆ பாருங்க, நம்ம நண்டு ராஜ்யமே தாங்க.
இங்கே பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு ரகமாக இருக்குது நண்டு.
இங்க
கலர் கலராக இருக்குது பாருங்க.
ஆ இங்கே பாரு,
நான் இன்னொரு நண்டு பிடிச்சிட்டாரு.
ஏங்க நண்டை கூட்டத்தை பாருங்க. ஆ இங்க ஒரு நண்டுங்க, அங்க இங்க ஒரு நண்டுங்க, பயங்கரம்.
இன்னும் நண்டு பயங்கரமாக பிடிச்சது எங்கிட்ட.
இங்க பாருங்க எவ்வளவு நண்டுங்க.
இங்கே பாருங்க மக்கள்ஸ், ஒரு நண்டு.
இந்த முகேஷ்.
டேய் டேய், டேய்.
நண்டு இது விட்டுறாதடா.
ஆ அப்படியே அழுத்த அழுத்த நம்மளுக்கு.
ம்
பாருங்க பாருங்க, அண்ணன் தான் நண்டு தரமாக பிடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க,
அழுத்த அழுத்து அழுத்த ரெண்டு ரெண்டா.
கண்டார உழுத.
அண்ணா தாங்க.
இன்னும் ஒரு இன்னொரு இதுல இருந்து பிச்சு போடுறேன் பாரு. இதில் ஒரு நண்டாவது இருக்கும். இவன் எடுத்துட்டான்ல எத்தனை நண்டு, இது பிச்சு போடுறேன், ஒரு நண்டாவது இருக்கும் பாரு.
ம் ஒரு அடி
டேய் முகேஷ் இங்கே இருக்கு பாரு முகேஷ். என்னடா முகேஷ் ஆட்டாதீங்கடா.
டேய் தண்ணி கலங்கெல்லாம் பிடிச்சின்னா உன்னை அதிலே பிடிக்கலண்ணா.
அவ்வளோதான் பாருங்க, இன்னும் இன்னொரு நண்டு பிடிச்சிட்டாரு.
இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நண்டு பிடிச்சிட்டாங்க.
என்னன்னா சும்மா நினைச்சீங்களா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலரா
டப்பாங் டப்பாங்
ஏன்னா இதில் இன்னொரு நண்டு பிடிக்கக்கூடாதுல்ல, அது என்ன நண்டு?
விதவிதமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பால் நண்டு.
பால் நண்டு. அது சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஆ அது சாப்பிட்டா எதுவும் ஆகாது. அது சாப்பிட்டா கசக்கும், சமைக்க முடியாது.
காசு. ஆ
கையில் எடுத்து அடித்தோம்னாலே பால் நண்டு இதாயிரும்.
ஆ அது மட்டும் பிடிக்கக்கூடாது.
ஆமாம்
ம் செங்காய் நண்டு மட்டும் சிக்க மாட்டேங்குது.
ஆமாம், அது நூற்றில் ஒன்று தான் சிக்கும்.
நண்டு பிடிச்சிட்டோம்.
செங்கா செங்காய் நண்டு ரெண்டு மூணு தான் இருக்குது.
டேய் நவுருங்கடா, கால் எடுங்க அந்த இடத்த.
மித்ததுல இந்த ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு இருக்குதுங்களா?
எல்லாத்தையும் வெளியே எடுத்து பிடிச்சிட்டோம். இப்போ இங்கே இருக்காது.
ம்
இருக்குதுடா இரா, கலங்கள் போதும்.
அடுத்து பாருங்க, வயக்காட்டில் இறங்கிட்டோம். வயக்காட்டில் இல்லாத நண்டா?
பயநண்டு தான்டா வீரியம் அதிகம்.
ம்
வீரியம் மீன்ஸ்
வயக்காடு நண்டு.
இங்க ஒரு ஓட்டை போட்டுக்குது.
இங்கே
ஒரு ஓட்டக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
வயக்காட்டில் நண்டு அதிகமாக இருக்கும் இப்போலாம். ஆனால் இப்போ வந்துட்டு அதுவும் மார்கழி மாதம் அந்த குளிருக்கு சளி பிடிச்சவங்களுக்குலாம் நண்டு ரசம் வச்சு குடிச்சோம்னா வச்சுக்கோ தரமாக இருக்கும்.
இன்னும் இந்த நண்டு நியூ கப்புள்ஸ் நிறைய குடிப்பாங்க.
ம் ஆ ஆ ம் நண்டு வீடியோ. அடுத்து பாருங்க இன்னொரு நண்டு அண்ணன் பார்த்துட்டாரு. புண்ணா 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 பாருங்க, விளையாட்டு காட்டுது நண்டு. அப்படி தண்ணியே கிளார் அடிக்குது.
ம்
ஆ போச்சு அதுக்குள்ள.
காணாமல் போயிடுச்சு மக்கள். ஏதோ சந்தில் தலை தலையும் சந்தில் பூந்துட்டான் நண்டு.
நான் இங்க இருக்குதுடா, இங்க இருக்குதுடா.
இன்னும் ஆக ஓடுது பாருங்களேன். இதே செடியாக இருந்தால் அவ்வளோ வேகம் ஓடாது. அவ்வளோதான், அண்ணன் முடிச்சிட்டாரு நண்டு. காட்டினா
சின்னதுடா.
அவ்வளோதான். சின்ன நல்லா ஆகாது, விட்டுருங்க.
இதெல்லாம் குழம்பிருச்சுன்னா அவ்வளோதான். இது ஓடுற தண்ணியில் நிற்கிற தண்ணி வயக்காட்டுக்குள்ளே பூந்துருக்கும்
அது என்னது வயக்காட்டுக்குள்ளே பூந்துருக்கும் வேகமாக.
இல்லண்ணா
பார்த்து
பூந்துருக்கும். இல்லைனாலாம் இல்லை, அதான் உண்மை.
ஆ கிணத்துக்கு குதி
வாய்க்கால ஒரு குளியல் போட்டு
கிணத்துக்காரன் மட்டும் கட்டி வச்சு அடிச்சாலும் நாங்களாம் கிளம்பிடுவோம்.
தண்ணி ஆ எப்போ ஃபுல்லாக இருந்துரும்ண்ணே.
தண்ணி வயக்காட்டுக்கு போயிட்டு இருந்துச்சுடா.
வாய்க்காலில் தண்ணி வந்தாலே இது அப்படியே கிணறு ஃபுல்லாக இருந்து மக்கள்ஸ்.
வயக்காட்டுக்கு போயிட்டு இருந்துச்சுடா தண்ணி.
ம் ம்
ஓ
அது அண்ணாரி இங்கே கலந்து நண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது நண்டு வேட்டை தான். நண்டு ரசம் வச்சு பயங்கரமாக இது பண்ணுறோம் மக்கள்ஸ். நம்மளும் களத்தில் இறங்குவோம். தண்ணி எவ்வளோ இருக்குது? ஐயோ இருக்குது நண்டுங்க.
காந்தி நிறைய
இங்கே கூட என்ன நூறு இங்கே
மீன் பெருசு பெருசா இருக்குது.
கூட
நான் தான் வருவேன்.
சரி கூட்டுறா. பாருங்க, இவ்வளோ நண்டு நம்ம பிடிச்சாச்சு. இன்னைக்கு இந்த நண்டெல்லாம் எடுத்து வேட்டை தான். ஐயோ கடிக்குதெல்லாம்.
பாருங்க மக்கள்ஸ், நண்டு செத்தே போச்சாட்டுக்குது. இல்லை மக்கள்ஸ், உயிரோட தான் இருக்குது. பாருங்க கொடுக்கும் பாருங்க அப்படியே. இது செங்கா நண்டாட்டுக்குது. ஆ, செங்கா நண்டே தான். கொடுக்கு பாருங்க, உடச்சிட்டாண்டாட்டுக்குது மக்கள்ஸ். கொடுக்க கடிக்க மாட்டேங்குது. இல்லை மக்கள்ஸ், நண்டு வந்து கோவத்தில் இருக்குது. நம்ம என்னைக்கு பழி வாங்க போகுதுன்னு தெரியல.
உங்க காமினா நண்டு பிடிக்கிறது,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாய்க்குள்ளே போயிடும். அப்போ பழி வாங்கிக்கிட்டோம்.
நண்டு நண்டு பிடிக்கிறது காமி.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாடே
பாய் பாய்.
ப்ரோ, மைக்கு நான் போட்டுருக்கேன் ப்ரோ, நீ பேசுறது கேட்காது.
இருந்தாலும் நாங்கள் பேசுவோண்டான்னு பேசுகிறோம்,
ம் ம்
புரியுதா?
நல்லா நண்டு பிடிக்குது. இதெல்லாம் அப்பயே அவரை அரிச்சிட்டு போயிருப்பார் முன்னாடி போனவர். இல்லைங்களா?
ம் இதுக்கு இல்லாத இதில் இருக்கு
பார்ப்போம். இந்த சேத்துக்குள்ளே தான் நிறையா இருக்கும். அந்த சேத்துல நண்டு இல்லை பாருங்க.
இருக்குது பாரு.
இருக்குதா? குட்டி எடுக்குது. ஐயோ, இதெல்லாம் பூச்சை இருக்குது.
ஓரளவுக்கு
இப்போதான் எல்லாம் குட்டி வச்சிருக்குது எடுக்குது. இங்க கொடுங்க.
வளரணும்ல.
ம், இங்கே பாருங்க குட்டி என்ன துள்ளு துள்ளுதுன்னு. ஆயோ கடிக்குதா.
நண்டு இருக்குதாண்ணா?
ஆ மக்கள் பாருங்க, அந்த நண்டு கடிக்கல, இந்த நண்டு கடிக்குது. குட்டிக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துக்க மாட்டேங்குது. ஐயோ, கொடுக்கு உடச்சி போட்டுடலாம் மக்கள். பாருங்க, கொடுக்கு உடச்சாச்சு. இதுக்கு மேலே எப்படி கடிக்குதுன்னு பார்ப்போம்.
எடுத்து ஜோப்புக்குள்ளே போட்டுக்கணும்.
இதுதான் பால் நண்டும்பாங்க.
இது இங்கே வந்து
நசுக்குன்னு நொ போயிடும்.
மக்கள்ஸ், இதுதான் பால் நண்டான். ஆனால் பாருங்க, ரெண்டு நண்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பால் நண்டு. அது நசுக்குன்னா பால் மாதிரி வருமா. இதா வருது பாருங்க மக்கள்ஸ், இதுதான் பால் நண்டு. பார்த்துக்கோங்க, பால் வருதுங்களா? நசுக்கி பார்த்தா நம்ம நண்டோட தரத்தை கண்டுபிடிக்கணும். இந்த நண்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, கசக்குமா. தூக்கிக்கலாம் மக்கள்ஸ். நம்ம பசங்க அணை கட்டி விட்டானுங்க,
இவனுங்க தான் நட்டுனாங்களா?
தெரியலையே.
யாரு கட்டினாங்க?
பார்ப்போம்.
இதுலேருந்து பாரு மீன் போகும் பாரு.
அணை எடுத்து விடுங்க.
ம், இதில் அப்படியே தாவுமே. ஏ, இந்தா நண்டு.
நான் நண்டே வரேன்.
இதுக்குள்ளே இல்லை.
இதுக்குள்ள
டேய் நவுறா டேய்.
வீடியோ எடுக்கிறியா? நான் காமினா காமினா
ஆமாம்
எவ்வளோ பெரிய அண்ணன் நண்டு பிடிச்சிருக்காங்க.
பிடிக்கிற மாதிரி
பாருங்க, குட்டி குட்டி நண்டு.
நான் இன்னொரு டைம் இன்னொரு டைம் பிடிக்கிறேன்.
இங்கே மகால்ஸ் மொதல் பாத்திரம் பாருங்க, இப்போ இவ்வளோ நண்டு இருக்குதுன்னு.
இங்க பாருங்க,
இதுதான்
ஒரு நண்டு பாருங்க, ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்குது, மேலே மேலே ஏறுது.
பிடிச்சி சட்டிக்குள்ளே போட்டுக்கோ.
நான் அதில் ரெண்டு நண்டு இருந்துச்சுண்ணா.
குத்துறா, குச்சி ஒரு குச்சி விட்டு குத்து.
இதுக்குள்ளேருந்து அப்பலேருந்து பார்த்து நண்டே இருக்க மாட்டேங்குது.
ஏன் இறங்க மாட்டியா?
அவன் அப்படி ஆனால் அதெல்லாம் இருக்கு மாதிரி நண்டு அந்த ஓட்டையில் இல்லையா?
அது இப்போதான் விட்டு பார்த்தேன்.
உள்ளே விட்டா அது உள்ளே தானே இருக்கும். நண்டுலாம் சுத்தம் பண்ண தெரியாது எனக்கு. ஏ பிடிச்சிக்கிச்சுடா.
ஆனா இந்த கவர் பாருங்க அப்படி பிடிச்சி விட மாட்டேங்குது.
ஏ விட்டடிக்கிறா நண்டு விட்டு அடிச்சிட்டான்டா. நீ கையில் புடுறா.
கையில நீ பிடிக்க மாட்டேங்கிற, புடுறா ஒழுங்கா.
நண்டை விட்டு அடிச்சிட்டியா?
டேய் ஏன்டா உங்களுக்கு என்னடா?
ப்ரோ என்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, நான் அப்படியே பிடிக்க ஒத்தாலு புர்ரா அப்படி சொல்லிட்டேன். நண்டு உசுராட்டம்.
ஐயோ கொடுக்கான பேச்சு.
சரி எப்படி வச்சுக்கிறான்.
நண்டுலாம் சுத்தமான தெரியாது, அவ்வளோதான் வரும்.
ஏன் எதுக்குடா விடுறா?
சூப் சாப்பிட்டு அவர் வந்து வந்து நம்ம மீன் பிடிக்கலாமா?
ம் ம்
சூப் சாப்பிட்டு அவர் வந்து நம்ம மீன் பிடிக்கலாம்.
ம்
விட்டான்.
அட அட அங்கதான் இருக்கு
டேய்
எல்லா நண்டையும் விட்டு
பாருங்க.
டேய் ஏன்டா
அடிக்கிறான்.
ரெண்டு அடி விட்டு
ரெண்டு நண்டு விட்டு விட்டான்.
யாரு யாரு
டேய் டேய் தப்பையா, நீ நண்டை க்ளீன் பண்ண கம்முனு இரு.
எங்களா அது? குர்ரா டேய் குர்ரா
ஏன்டா அப்படி பண்ற? நிலா எங்கடா போற? பைத்தியக்காரா.
குர்ரா.
நான் ஓட என்ன போற கருமா?
ஓடுவே போடக்கூடாதா?
யாருன்னா நீங்க ஓட யாருன்னா
இங்கே நண்டு சுத்தமான நண்டை காட்டுக்கடா முதல்ல.
அதுதான் பெரிய நண்டா ஒன்று எடுத்து வச்சுங்க.
இந்தா புடி.
போடா ரெண்டு பேரும் சேர்ந்து. நீ போடா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு பக்கமா.
ஏய் கடிக்குதுடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, சுத்த பண்ண நண்டு இப்படிதான் இருக்கும் பாருங்க.
சுத்தமான நண்டு எப்படி இருக்குது? நண்டு சுத்தமானது தெரியாதுடா.
அதான்
இது கை மலையே
மண்டையில வைங்க.
அவரு மட்டும் பாருங்க இப்போ நண்டே அவனுக்கு சுத்தமான தெரியாது. சரி பண்ணுவோம் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஆ முதல்ல வந்து மேலே இருக்கிற ஓடை வந்து உடச்சிக்கணுமா எப்படின்னு தெரில. ஆ கடிக்குது மக்கள்ஸ்.
பாருங்க இந்த மாதிரி ஓடு.
முதல்ல நான் கொடுக்க தான் உடைக்கணும்.
பாருங்க, இந்த மாதிரி கொடுக்க உடைச்சா உள்ள அதோட விட்டமின்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
அதெல்லாம் மீனுக்கு போட்டுருணும்.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளதெல்லாம் வந்து அது குடலு அதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணுவோம். பாருங்க, இப்போ வந்து இதை வந்து அலாசி எடுத்துக்கலாம்.
புடா, டேய் டேய். நான் என்ன இப்ப துரத்துறேன்?
பாருங்க, இப்போ வந்து நம்ம சுத்தமாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வந்து கவர்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்த நண்டு எடுத்து சுத்தம் பண்ண ஆரம்பிக்கலாம்.
அதே மாதிரி தான்.
இதெல்லாம் பாருங்க, குட்டி நண்டு. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது நம்மளே.
அண்ணா அந்த மாதிரி
ஓ, பால் நண்டு அட்டுக்குது.
ஏன் அந்த மூலையில அடைங்கடா.
இதுக்குறானே அது தூக்கி போட்டுரு.
வீடு போச்சு.
போட்டு விடும், சாப்பிட்டோம்.
பால் நண்டு எத்தனை தரேன்னு சொல்லுங்க.
ஆஹா, பால் நண்டு மக்கள் இது நம்ம தேவையில்ல, மீன் சாப்பிட்டோம்.
அண்ணா இது பால் நண்டு உள்ள நிறைய கிடக்கு.
ஓய், அது குட்டினா இங்கே இருக்கிற மீன் பிடிக்கணும். நான் அந்த ரெண்டு நண்டு அங்கே தானே இருக்குதுடா.
அடுத்த நண்டு எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ரெண்டு ரெண்டு ரெண்டுக்குமே உடம்பு பிஞ்சு உடஞ்சி போச்சு.
வராதீங்கடா, அங்க போய் நில்லுங்கடா.
ஓகே,
ஓ அங்கே நில்லு.
ஏ அங்கே போய் ஏ அங்கே போய் அமைதியாக நில்லு, எவனும் பேசாதீங்க, அங்கே மீன் வரும்டா.
தண்ணியில எவனும் இறங்காதீங்க. டேய் டேய் டேய்,
அப்படியே வலை இழுத்துட்டே வாங்க.
ஏ இங்கெல்லாம் பூரா சேருடா.
டேய் இறங்கு. டேய் தண்ணி கலக்க.
நான் போகிற பக்கம் பூரா சேரு.
ஆ இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க வருது பாரு ரெண்டு. ஆடா
லாக் பண்ணு லாக் பண்ணு.
துரத்தி விடுங்க, துரத்தி விடுங்க.
ஏய்
இரு, சொல்றப்ப தூக்கி இரு.
ம் அடியில் அடியில் பூந்துருண்ணா, அடியில் அழுத்து.
இன்னும் வரும்.
வருதா? தா தா தா.
இந்தா இங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு.
இரா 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 இரா, இங்கே இரு, இங்கே இரு மட்டும் அங்கெல்லாம் போடு.
ஆ இங்கே வந்து கட்டுவா, இங்கே வந்து கட்டுவா.
ஏய் இங்க தான். ஏய் இங்க வாடா.
இரா இரா, இந்தாடா இந்தாடா.
இப்படி இருங்கடா.
இருந்தா ஆ
அண்ணா இங்க பண்ணு. ஏய் கவர் உள்ள போடா, அது உள்ள
டேய் மீன் இங்க துடி துடிக்கு துடிக்குது.
இங்க இருக்க. ஏய் குடா
டேய் போடா.
அந்தாண்ட எடுத்துட்டு போய், அந்தாண்ட எடுத்துட்டு போய், டக்குன்னு அந்தாண்ட எடுத்துட்டு போ,
அந்தாண்ட எடுத்துட்டு போடா தண்ணிக்குள்ள.
அதானா
அந்தாண்ட எடுத்துட்டு போ. டேய் அந்த கவரை கட்டி போட்டு இன்னொரு கவர் எடுங்கடா.
ஆ ஒரு வாட்டி விட்டு பாருங்க, ஒரு வாட்டி விட்டு பாருங்க. இல்ல
இருக்குடா இருக்குடா. இந்த
இருக்குதுடா, நீங்க அப்படியே இருங்கடா.
பாடு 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 பாடு.
டேய் முட்டை, அந்த கவரை அப்படியே வண்டிக்கிட்ட வச்சுட்டு, வண்டிக்கிட்டே கேதா இங்கே முன்னாடி வச்சுட்டு இன்னொரு கவர் எடு.
என்ன இருக்கா ரேட்டு?
மூணு உள்ள இருந்து வந்து கால் அடிக்குதுண்ணா.
ம்
அப்புறம் பெரிய கவர் எங்க கிடைக்கல.
ஒண்ணுதான்,
இரு இரு,
அது ஒண்ணுதான்.
மீன் தான்.
டக்குனு கவர் எடுத்துட்டு வாடா, நீ வேற.
ம், காட்டுற அப்படியே.
டேய் பிஞ்சு போச்சுடா.
அங்கே காட்டுண்ணா, இது வலைகள் வச்சு காட்டுங்க.
ம்.
இந்த நண்டு நண்டு அதுக்கு நண்டு தான் ரொம்ப முக்கியமானது.
அதை வாங்கி காட்டுண்ணா, அதை காட்டுண்ணா. அது பக்கத்தில் போயிட்டு ஏய் இவனே
போனா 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 நீ போனா.
நான் தவக்கெல்லாம் மாட்டிக்கிறான்.
ஏன் மட்டும் மட்டும் இங்க வா, இங்க வா.
இங்க
இங்க வந்துருக்கு நல்லா. இப்ப அங்க வந்துரு பாதி, அதனால இங்கே பாதி. நீ கீழே விட்டுறாத, அடிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க எத்தனை மீன்.
இங்க எல்லாம் ஜிலேபி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஜிலேபி ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல நான் அங்கேயே போனேன்.
அங்கே போயிருக்கு.
டேய் இங்க வாங்க டேய், எவனோ வாங்கடா டேய்.
ம்
அதெல்லாம் தூக்கி பிடிக்கிறா, என்ன ஓடி போயிருப்பதுடா.
ஒரு மீனுக்கு ரத்தமே
ஏய் அதெல்லாம் மீன் போட்டால் மீனை பூரா பிடிக்க போயிடணும்.
அப்படியே நம்ம காலத்து வரைக்கும் கொண்டு வா. அப்படியே
ஏ வருணே, அது நான் சொல்றேன் கேளுடே.
இல்லை தண்ணி மாடி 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 மாடி
ஆ
இரு இரு, ஒன்றுதான் ஒன்றுதான்.
ஒன்று மட்டும் மாட்டு.
வா, இந்த காலு எப்பவுமே ஊறி போய் நாஸ்தி கொடுக்குறோம். இங்க பாருண்ணே,
ஆ மேலே போயிட்டேன்டா மீன் எடுத்து இப்போ.
அதான் தாங்க.
ஏய் கரெக்டாக போடுறோம்.
ம்
இதில் இருக்கிற மனுஷன்.
எனக்கு பத்த மாட்டேங்குது. நான் நோய்
உங்களுக்கு பத்துலாம் விட்டுரு.
நோ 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 நோ, அதான் அதே தான். அதுதான் இங்க பாருங்க, அங்கே இந்த மூலையில பாருங்க.
ஏய் இங்கே இருக்குதுடா, மேலே வரண்டாரா
ஏய் காலர் நீ
ஆ
அவன் காலை எடுத்தா போயிருந்தா அது
அந்தாண்ட போயிட்டு போயிட விட்றா. அதில் போயிட்டு ஏய் நோய் கொத்து ஓடிடுச்சு.
ஓடுதுடா.
இதில் ஏற்றி மேலே ஏறி ஓடிடுச்சு. அதில் போயிடுச்சு.
நான் இது இந்தாண்ட வந்துருக்கலாம்.
ஆ
இரு முட்டை பார்த்துக்கிட்டே இரு.
இந்த அளவுக்கு தூக்கி
இங்க போனா போயிட்டு போகுதுன்னு சொன்னாங்க.
என்ன வேலையா
ம் தூக்கு தூக்கு தூக்கு. இருக்கு இருக்கு.
ஒன்றா சிக்குது. அப்போ சிக்கிச்சு பேர் கொத்து கொத்தா.
ஆ பேரு ஒவ்வொரு சைஸ்.
எங்கடா அந்த மீன் எங்கடா?
அதான் அங்க வச்சிருக்க. அதான் அங்க
அதான் ரெண்டு மூணு கார்ல.
கட்டி போட்டு
இங்கே பாருங்க, நண்டு பிடிக்கும் அந்த இடத்துல மீனும் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறேன்னு.
இன்னும் வீடா இதெல்லாம் வர்ற தலையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
இங்கே பாருங்க மீன் பாதி சுத்தமே பண்ணிட்டாங்க மக்கள்.
பாதி மீன் சுத்தம் பண்ணியாச்சு, பாதி மீன் இருக்கு.
ம் இங்கே பாருங்க ஒவ்வொரு மீன் பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு.
டேய் மேலே எடுத்துட்டு போடா முகேஷ், மேலே எடுத்துட்டு
மீன் மீனும் நண்டு எல்லாம் மீன் வேட்டை நண்டு வேட்டை
நான்
இவனுங்கெல்லாம் எடுத்துட்டு போடா.
தான்.
அந்தாண்ட கட்டினேன், அந்தாண்ட
ஏய் இருடா.
இங்கே பாருங்க
கட்டினேன் ஒரு மீன்.
அதெல்லாம் எதுக்கு பிடிங்கிட்டு இருக்க? சுத்தமாக
மக்கள்ஸ், இங்கே பாருங்க மீன்லாம் வந்து பிடிச்சாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட்றது தான்.
சமைச்சு சாப்பிடுறோம்.
எப்படி சமைக்கிறதுன்னு தெரில, வாங்க பார்ப்போம்.
டேய் சரணே, அடுத்த வாரம் வலை எங்கேன்னு எடுத்து ஓரம் வை.
ஆ சரி பாருங்க மீன் எல்லாமே ஒரு கிலோ வரமாட்டேங்குது. வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்லாம் வாங்க.
அந்த மரத்து.
இங்கே பாருங்க நண்டுமே இருக்குது. நண்டு, நண்டு ரசம், மீன் எல்லாமே வீடியோவில் போடுறோம். வீடியோ பார்ட் ஒன் பார்ட் டூவாக தான் வரும் பாருங்கள். இப்போ பார்ட் ஒன் வீடியோ போட்டுருவோம், பார்ட் டூ வீடியோ நாளைக்கு வந்துடும். பார்த்துருங்க மக்கள்ஸ்.